ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்கிற நம்மளோட மகாநதி சீரியல் என்னெல்லாம் நடந்துச்சு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். காவேரி வந்து சாமி கும்பிட்டு உட்காந்துட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க, விஜய் இந்த மாதிரி திட்டிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைம் பார்த்து விஜய் வந்து காவேரிக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஹலோ அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன யாருக்கிட்டோ பேசுகிற மாதிரி ஹலோன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, ஆ இப்படி உரிமையாக பேசினா தானே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பார்க்கணும், உடனே வீட்டுக்கு கிளம்பிவான்னு விஜய் சொல்கிறாரு. இவர் மட்டும் யாருக்கிட்டேயோ பேசுகிற மாதிரி ஹலோன்னு சொல்லுவார், அதெல்லாம் நாங்கள் கண்டுக்கூடாது, நாங்கள் மட்டும் ஒரு ஹலோன்னு சொல்லக்கூடாது, அப்போ எதுக்கு கூப்பிட்டாருன்னு தெரியலையே சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அங்கே போயிட்டு வெண்ணிலா வந்து உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு போய் பிரசாதம் கொடுக்குறாங்க. அவங்க பயப்படுறாங்க. இதை பாருங்கள் நான் வச்சுருக்கல, உங்களுக்கும் அதே மாதிரி வச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அடிச்சிட மாட்டீங்களே அப்படின்னு கேட்டு பயந்துகிட்டே வச்சு விட்றாங்க. உங்களுக்கு சீக்கிரமாகவே சரியாயிடும், அதான் டாக்டர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னோடனே விஜய் வந்து இதை ஆச்சரியம் பார்க்குறாரு. நான் சொல்கிற போது ஏதோ காதுலயே வாங்காத மாதிரி இருந்துட்டு இப்போ அங்கே வந்து அப்படியே ஒப்பிக்கிறியா, வா வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. கங்காவும் குமரனும் கடை கிளம்பிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா கூப்பிட்றாங்க. அவங்க கையில் வந்து ஊ கட்டிட்டு வரவும், என்னம்மா முழு நேரம் டைலராகவே மாறிட்ட போலவே அப்படின்னு சொன்னாங்க. இல்லடி அப்பளம் காய வச்சுட்டு தான் பார்த்துட்டு இருந்தேன். இது யாருக்கு தெரியுமா, நாளைக்கு காவேரி கல்யாண நாளில் அவளுக்காக தான் வந்து அவங்க அம்மா வந்து ப்ளவுஸ் தைச்சிட்டு இருக்கா, சேலைலாம் கூட எடுத்து வச்சுருக்கான்னு சொல்லவும், என்னம்மா சொல்லவே இல்லைங்கங்க கேட்குறாங்க. நீங்களாக தான் சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் இது பண்ணுறீங்க, நானும் அந்த மாதிரி பண்ணலாம்னு நினச்சேன், உங்கள் பாட்டியை வச்சுட்டு முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அது நர்மதா ஸ்கூல் டைம் ஆகிடுச்சு கிளம்புங்க அப்படின்னு சொன்னோடனே பாட்டி வந்து எங்களுக்கு காவேரி உங்களுக்கு அடுத்து கல்யாணம் ஆனவ, அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, எப்போ தான் வந்து பேரன் பேத்தி பெற்று கொடுக்க போகிறீங்க அப்படின்னு கேட்கவும், ஆமாம் அந்த புறா குண்டுலேருந்து பெற்று கொடுத்துட வேண்டியதான் அப்படின்னு கங்கா வந்து சலிச்சுக்கிறாங்க. சாரதாம்மா வந்து என்ன தான் சொன்னாங்க அப்படின்னு கேட்கவும், ஆமாம் இந்த புறா குண்டுலேருந்து எங்கள் பிள்ளைய பெற்று கேட்குறா, அவள் கேட்குறது நியாயம் தானே, வீடு மாறணும்னு சொல்கிற, அதை பற்றி எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொ சாரதா கிட்ட வந்து பாட்டி கேட்குறாங்க. சரி காவேரியோட கல்யாண நாள் முடியட்டும், அதுக்கப்புறம் விஜய் தம்பிகிட்ட பேசிட்டு நம்ம நல்ல ஒரு முடிவாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக யமுனா வந்து ரொம்ப க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நிவினோட டைரியில் வந்து காவேரி என்னோட வரப்போகும் நாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேரேஜ் டேட் எழுதி வச்சிருக்காரு. அதை பார்த்தோன்னே யமுனா ஷாக் ஆயிடுறாங்க. நிவின் வராரு, அதோட மறைச்சி வச்சிடுறாங்க. என்ன கபோர்டெலாம் திறந்து கிடக்கு, திருப்பி இந்த வேலையை ஆரம்பிச்சிட்டியா, என்ன தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். இது என்னது இது, இதில் காவேரி என்னோட வரப்போகிற நாள் எழுதி வச்சிருக்கீங்க என்னன்னு சொல்லிட்டு நிவின் கிட்ட வந்து அவங்க சண்டை போடுறாங்க. இது முன்னாடி எழுதுனது அப்படின்னு சொல்லி, இல்லை இல்லை நீங்கள் இந்த வருஷம் டேட் தான் போட்டு எழுதியிருக்கீங்க, இப்போ சொல்கிறீங்களா இல்லையான்னு க யமுனா வந்து நிவின்ட்ட சண்டை போடுறாங்க. ஒரு பக்கம் விஜய் வந்து நம்ம காவேரி கிட்ட வந்து என்ன கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்தீங்க போலவே, எனக்கு பிரசாதம்லாம் வைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு வம்பிழுத்துட்ருக்காரு. சரி நீ உன் ட்ரெஸ்ஸெல்லாம் நீட்டாக ஒரு இதில் பேக் பண்ணிவிடு அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் எதுக்கு அப்படின்னு கேட்கவும், நேரம் நம்ம கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆயிடுச்சுல்ல அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே காவேரி ரொம்ப ஷாக் ஆகிடுறாங்க. நான் போய் தான் ஆகணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் பின்ன இப்போ நீ நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன், நீ ரெடியாயிரு, என் கூட நீ ஆஃபீஸ்க்கு வரணும் அப்படின்னு சொல்கிறாரு.
இதுக்கு ரிசிக்னேஷன் லெட்ரு இல்லை ஒரு மெயில் பண்ணால் போதாதா, அதுக்கு நான் வர நேரில் வரணுமா அப்படின்னு அழுதுகிட்டே கேட்குறாங்க. பரவாயில்லையே, நீ எல்லாமே கரெக்டாக சொல்கிற, உனக்கிட்ட ஒரு சர்ப்ரைஸ் கூட பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து நான் வரத்துக்குள்ளே ரெடியாரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. காவேரி ரொம்ப அப்செட் ஆகிடுறாங்க. அவர் வந்து அவங்கள வந்து எம்டி ஆக்கி அங்கே உட்கார வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுறாரு. ஆனால் அவர் பண்ணுறதெல்லாம் ஓகே, ஆனால் அந்த பண்ணுற சுச்சுவேஷன் இந்த சுச்சுவேஷனில் இதெல்லாம் தேவையா, இப்போ இப்போ இவங்க பாட்டுக்கு எங்கேயாவது கிளம்பி போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு காவிகா ஃபேன்ஸ்க்கெலாம் ஒரு பக்கம் அப்படியே பட பட படன்னு இருக்குது. நாளைக்கு என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்த்தாகணும். வீடியோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய்.